Hi friends, welcome to Mom's cafe. இன்றைக்கி ஒரு டேஸ்டான பால் கொழுக்கட்டை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் அரிசி மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி மாவு நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும்.
மாவு பிணையிறதுக்கு இப்போ ரெண்டு கப் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். மாவை சுடுதண்ணியில் தான் பிணையணும். பச்சை தண்ணியில் பிணைஞ்சா வேக வைக்கும்போது பிரிஞ்சிரும். இந்த மாதிரி சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்துட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்ச பிறகு சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டைகளை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்ததும் உருட்டி வச்ச உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். உருண்டைகள் வெந்த பிறகு ஒரு கப் வெள்ளைப்பாகும் சேர்த்து அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டை ஈஸியாக சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.